ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஸ்தாக தீமகி தன்னோ புத பிரச்சோதயாத். ஸோ சிவஸ்ரீ ஜோதிடம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மாத பலன்கள், குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இது மாதிரி ஸ்பெஷல் வீடியோ போட்டுட்ருக்கோம். நடுவில் அவேர்னஸ் வீடியோ போட்டுட்ருக்கோம். இது இல்லாமல் வீக்லி ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் பார்த்தீங்கன்னா நம்ம லைவ் செஷன் கண்டக்ட் பண்ணுறோம். அதாவது லைவ் எப்படின்னா வீக்லி வந்து three to four days live போடுவோம். ஒன் ஹவர் லைவ். அந்த லைவில் வந்து உங்களுக்கு தேவையான ஜோதிடம் சம்மந்தப்பட்ட சந்தேகங்களை கேட்கலாம். இல்லை உங்கள் ஜாதகத்தில் சொல்லி உங்கள் ஜாதகத்தை சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் கேட்கலாம். நம்ம பதில் சொல்லிட்டு இருப்போம். சரி, இப்போ இந்த மாதம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எப்பயும் போல தான். இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாத பலன்கள். ஆகஸ்ட் மாதம் பன்னெண்டு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி முதல்ல கிரக நிலைகளை பார்த்துருவோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து சுக்கிர பகவான் அவர் வீட்டிலே அவர் வீட்டிலேயே ஆட்சியாக தான் இருக்கிறார். ரிஷபத்திலேயே ஆட்சியாக இருக்கிறாரு. குரு வந்து மே மாதத்துலேருந்து மிதுன வீட்டில் இருக்கிறாரு. புதன் வந்து கடக வீட்டில் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இவர் நடுவில் வக்ரமாவார். ஸோ நான் அதை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கல, சரிங்களா? அது மாதிரி அதே மாதிரி பதினாறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரையும் சூரியன் இங்கே இருப்பார். அதுக்கப்புறம் பதினேழாம் தேதிக்கு பிறகு ஆவணி மாதம் சொல்லக்கூடிய ஆவணி மாதம் சூரியன் வந்து சிம்ம வீட்டுக்கு அவரோட ஆட்சி வீட்டுக்கு போயிடுவார். ஆல்ரெடி செவ்வாய் கேது சிம்ம வீட்டில் தான் இருக்கிறாங்க. சரி, அதே மாதிரி ராகு ராகு கும்ப வீட்டில் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. சனி மீன வீட்டில் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. பெரிய மாற்றங்கள் இல்லை போன மாதத்துக்கும் இந்த மாதத்துக்கும். சும்மா அந்த சூரியன் மாறுவார், அவ்வளோ மட்டும்தான், சரிங்களா? சரி, இந்த மாதத்துக்கான பலன் நம்ம தொடர்ந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த மாதம் என்ன விசேஷம் அப்படின்னா மூணாம் தேதி ஆகஸ்ட் மூணாம் தேதி ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்கு எல்லாருக்கும் தெரியும் விசேஷம். ஆடிப்பெருக்குன்னா ஆடி பெருகும்னு அர்த்தம். அப்போ ஆடி மாதம் வந்து நிறைய பேர் வந்து பெண்கள் வந்து மாங்கல்யம் மாற்றுவாங்க, கயிறு மாற்றுவாங்க. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் சுபகாரியங்களை வந்து நிறைய பேர் அதாவது கல்யாணம் பண்ண மாட்டாங்க. அதை தவிர மற்ற சுபகாரியங்கள் ஆடி பெருக்கு அன்னைக்கு செஞ்சால் பெருகும் அப்படிங்கும்போது மற்ற விஷய சுபகாரியங்கள் செய்யலாம். நான் சொல்ல கல்யாணம் இது மாதிரியான விஷயங்கள்லாம் சுபகாரியம் செய்ய மாட்டாங்க. மற்ற விஷயம் நம்ம ஒரு கடை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஆரம்பிக்கலாம். ஏன்னா வந்து அது பெருகணும் அப்படிங்கிறனால. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆடி பெரு பதினெட்டு ஆடி பெருக்கு அன்னைக்கு செய்யலாம், ரொம்ப விசேஷம். எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா வரலட்சுமி விரதம். இந்த வரலட்சுமி விரதம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம தமிழ்நாட்டில் நிறைய வீட்டில் பெண்கள், திருமணமான பெண்கள் நிறைய பேர் இந்த வரலட்சுமி விரதம் கொண்டாடுவாங்க. அதாவது இந்த வரலட்சுமி விரதம் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்க அதாவது வந்து மாங்கல்ய பலம் நல்லா இருக்கணும், கணவருக்கு ஆயுசு நல்லா இருக்கணும், வீட்டுக்கு செல்வ செழிப்பு இருக்கணும் அப்படின்னு பெண்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு விரதம் இருந்து அந்த பூஜை முறைகள்லாம் செய்வோம். ரொம்ப சிறப்பாக நடக்கும் நம்ம தமிழ்நாடு சைடெலாம். ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா ஆவணி அவிட்டம். இந்த ஆவணி அவிட்டம் அன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து நான் எல்லாருக்கும் தெரியும் பூணூர் மாற்றுவாங்க, எல்லாரும் பூணூர் போடுவாங்க போடுவாங்க. புதுசாக புதுசாக கல்யாணமான மாப்பிள்ளைக்கு போடுவாங்க. இது மாதிரி சம்பிரதாயங்கள்லாம் அன்னைக்கு நடக்கும். முக்கியமாக வேதங்களின் நாள்னு சொல்கிறது. வேதங்கள் அப்படின்னா அந்த ஆவணி அவிட்டம் அன்னைக்கு புதுசாக வேதங்கள் படிக்கலாம் அப்படிம்பாங்க. அப்படின்னா நம்ம வேதங்கள் தான் படிக்கணும் இல்லை, வேதங்களும் படிக்கலாம், ஒரு கல்வி கற்க ஆரம்பிக்கலாம், இல்லை புதுசாக ஒரு கல்வி கற்கலாம், ஏதோ ஒரு சுபகாரியம் அன்னைக்கு செய்யலாம், சரிங்களா? அது ஒரு நல்ல நாள் அன்னைக்கு ஆவணி அவிட்டம் அன்னைக்கு. பதினஞ்சாம் தேதி பதினஞ்சாம் தேதி எல்லாருக்குமே தெரியும் சுதந்திர தினம். நம்ம இந்தியா சுதந்திரம் சுதந்திரமான தினம் ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியா சுதந்திரமானது. ஸோ அந்த நாள் வருது. ஸோ உலகெங்கும் உள்ள நம்ம இந்தியர்கள் அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். அடுத்து பதினாறாம் தேதி கோகுலாஷ்டமி. கோகுலாஷ்டமி எல்லாருக்குமே தெரியும், மாசம் மாசம் அஷ்டமி வரும். அதுல அந்த கோகுலாஷ்டமி என்ன சிறப்புனா கிருஷ்ணர் பிறந்தது அப்படின்பாங்க. அப்புறம் கிருஷ்ணர் பிறந்தது எல்லாரும் நிறைய நிறைய பேர் நிறைய கோவில்களில் செலிப்ரேட் பண்ணுவாங்க, வீட்டில் செலிப்ரேட் பண்ணுவாங்க.
ஸோ கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி. எல்லாருக்கும் தெரியும் விநாயகர் சதுர்த்தி எவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னு. இந்த விநாயகர் சதுர்த்தி தான் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் சொல்லி போடுறதுன்னு எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா இந்த விநாயகர் சதுர்த்திலேருந்து ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு கொண்டாட்டம் ஆயிரும். ஏன்னா ஃபஸ்ட்டு விநாயகர் சதுர்த்தி, அடுத்தது சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, அப்படி வரிசையாக பண்டிகைகள்லாம் வரும். இந்த பண்டிகைகளோட ஆரம்பம் எப்போன்னா இந்த விநாயகர் சதுர்த்திலாம். விநாயகர் சதுர்த்தி முத முத வரும். அதுக்கு அடுத்து அடுத்து அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா வரிசையாக பண்டிகைகள் வந்துகிட்டே இருக்கும். ஸ்கூல் லீவ் விடுவாங்க. ஸோ பிள்ளைங்களுக்குலாம் ஒரே ஜாலியாக இருக்கும் அந்த மாதிரி நேரத்தில். ஸோ விநாயகருக்கு பிறந்த நாள் இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி, விநாயகருக்கு பிறந்த நாள். ஸோ உலகெங்கும் உள்ள அனைத்து மக்களுக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். வீடியோக்குள்ளே போவோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹை பாயிண்ட்ஸ் கொடுங்க முடிஞ்சா. ஏன்னா வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு நீங்கள் லைக் பண்ணணும், கீழே ஹைப்புன்னு வரும், அந்த ஹைப்பில் பாயிண்ட்ஸ் இருக்கும், அந்த ஹை பாயிண்ட்ஸ் கொடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நம்ம ரிஷப ராசிக்கு பார்ப்போம். ரிஷப ராசி இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும்? ஆல்ரெடி ரிஷப ராசிக்காரவங்களாம் மார்ச் மே மாதத்துலேருந்து கையில் பிடிக்க முடியல. ஏன் அப்படின்னா குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி, இந்த மூணு பேர் கிரக பயிற்சியுமே யாருக்கு நல்லா இருக்குது, டாப் நாச்சாக இருக்குன்னா ரிஷப ராசிக்காரவங்களுக்கு. பத்தாவதுக்கு இப்போ போன மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வேற ஆட்சி பெற்றிருக்கிறார். இப்போ சொல்ல வேணும், பன்னெண்டு ராசிகளை பெஸ்ட்டு யாருக்கு அப்படின்னா ரிஷப ராசி, துலாம் ராசி. அதுலேயும் இந்த மாதம் சொல்லவே வேணாம் சுக்கிரன். அதுலேயும் நீங்கள் இன்னும் முந்திருவீங்க. துலாம் ராசியா ரிஷப ராசியா அப்படிங்கிற காம்படிஷன் வச்சா ரிஷப ராசி தான். ஏன் அப்படின்னா ராசிநாதன் ராசியிலே ஆட்சி பெற்றிருக்கிறார். இது ஒன்னே போதும், மற்ற கிரகத்தை பற்றி நீங்கள் பார்க்க வேணாம். ஆனால் மற்ற கிரகமும் நல்லா இருக்கு, அதுதான் பியூட்டி நான் சொன்ன மாதிரி. சரி, இப்போ இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா ராசிநாதன் ராசியிலே இருக்கிறார். அப்போ நீங்கள் நல்லா இருக்க போறீங்கன்னு அர்த்தம். உங்கள் வீட்டில் நீங்கள் சொந்த வீட்டில் நீங்கள் இருக்கீங்க, எப்படி இருப்பீங்க? நல்லா கேஷுவலாக இருப்பீங்க, ஃப்ரீடமாக இருப்பீங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, உங்கள் இஷ்டம், நீங்கள் வைக்கிறது தான் சட்டம். அந்த மாதிரி அவ்வளோ கேஷுவலாக நல்லா ஃப்ரீ மைண்டடாக இவ்வளோ நாள் ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன் ப்ரெஷரில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இனிமேல் அதெல்லாம் இருக்காது, கொஞ்சம் குறைஞ்சிரும் அதெல்லாம். அதே மாதிரி நிறைய பேருக்கு மேரேஜ் ஆக போகுது. ஏன் அப்படின்னா ரிஷபராசிக்காரவங்களுக்கு ஏழாம் அடி இடம் இடம்ங்கிறது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன். இந்த இடத்த சுக்கிரனையே பார்க்குறாரு. சுக்கிரன் தான் கலத்திரக்காரகன். கலத்திரக்காரகன் வந்து ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. இந்த வீட்டு அதிபதி செவ்வாயும் ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. புரியுதுங்களா? அப்போ இது ஒன்று போதும். இது இல்லாமல் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டு, குடும்பஸ்தானத்தில் குரு. அப்போ குடும்பத்தை அமைச்சு கொடுத்துருவார்ல. அப்போ ரிஷபராசிக்காரங்க நிறைய பேருக்கு மேரேஜ் ஆக போகுது. அதில் இந்த மாதம் அதுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப். நிறைய பேருக்கு ஆவணி மாதமே மேரேஜ் ஆகும். அதில் நிறைய பேருக்கு மேரேஜ் ஆகலை அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப் பேசி முடிக்கிறது. பொண்ணு மா பொண்ணாக இருந்தால் மாப்பிள்ளை வீடு, மாப்பிள்ளை வீடாக இருந்தால் பொண்ணு வீடு பேசி முடிக்கிறது இந்த மாதம் நடக்கும். ஸோ இது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு ரிஷபராசிக்காரங்களுக்கு. ராசிநாதன் சுக்கிரன் ராசியிலே இருக்கும்போது அழகு சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, பியூட்டி பார்லர், அழகு சம்மந்தப்பட்டது, காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மருந்து உற்பத்தி, அந்த மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கவங்க, உணவு சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, துணிக்கடை, ரெடிமேட் ஜவுளி கடை வச்சுருக்கவங்க, டைலர் ஷாப் வச்சுருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் சூப்பர். ஏன்னா இதுக்கெல்லாம் காரக அதிபதி யாருன்னா சுக்கிரன். அவர் ராசியில் நல்லா இருக்கிறார். ஸோ இது எல்லாம் பாசிட்டிவ் இந்த மாதத்தில் ரோ ரிஷப ராசிக்காரவங்களுக்கு. சரி, இது வேற என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னா, ரெண்டாம் இடத்துல குருவா, இது வந்து புது வரவை சொல்கிற இடம். ரெண்டாம் இடம்ங்கிறது புது வரவை குறிக்கிறது. அந்த இடத்துல குருவே வர வராரு. குரு யாரு? புத்திரக்காரன். அப்போ புதுசாக ஒரு வரவு வரப்போகுது. யார் அது? புத்திரக்காரன் அங்கே இருக்கும்போது அப்போ குழந்தை. இப்போ நிறைய பேர் குழந்தை பிறக்க போகுது ரிஷபராசிக்காரவங்களுக்கு. நிறைய ரிஷபராசிக்காரவங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது ரெண்டாம் இடத்துல குரு இருக்கனால, புது வரவுன்னு சொல்கிற இடத்துல. அப்போ திருமணமாகி பேபிக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் அதுக்கான பாசிட்டிவான மந்த்து. ஸோ அது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதே மாதிரி தனகாரன் குரு தனஸ்தானத்தில் இருக்கார். ஆல்ரெடி உங்கள் ராசிநாதன் நல்லா இருக்கிறாரு. அப்போ நீங்கள் நல்லா இருக்கீங்க, நல்ல வேலைக்கு போவீங்க, நல்ல சம்பளம் வரும். அதை தனகாரன் தனஸ்தானத்தில் இருக்கும்போது வருமானம் ஈட்டி கொடுப்பாருன்னு, வருமானத்தை அதிகரித்து கொடுப்பாருன்னு சொல்லணும். அப்போ ரெண்டாம் இடத்துல குரு தனகாரன் தனஸ்தானத்தில் இருக்கும்போது வருமானம் அதிகமாகும். போன மாசத்துல வந்ததை விட இந்த மாதம் டபுள் மடங்கு வருமானம் அதிகமாகும். மூணாம் இடத்துல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா சூரியன் புதன். பதினாறாம் தேதி வரைக்கும் சூரியன் இருப்பார், அதுக்கப்புறம் புதன். அதுக்கப்புறம் வந்து பதினாறாம் தேதிக்கு பிறகு நாலாம் இடத்துக்கு போயிடுவார். அதுவும் யோகம் தான். இப்போ மூணாம் இடத்துல புதனும் இருக்கலாம், ரெண்டாம் அதிபதி போய் மூணாம் இடத்துல இருக்காரு. அப்போ ரெண்டாம் இடத்துக்கு இந்த இடத்துக்கு ரெண்டு ஆல்ரெடி வருமானம் நல்லா இருக்கும். இப்போ மறைமுக வருமானமும் நல்லா இருக்கும். மூணாம் இடம் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் மறைவு ஸ்தானம் எடுத்துக்கலாம். அப்ப ரெண்டாம் அதிபதி அவருக்கு ரெண்டுல போயிட்டு மூணாம் இடம் சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்துல இருக்கிறாரு. அப்ப மறைமுக வருமானம், மறைமுக வருமானம்னா என்ன? அதாவது நேரடியாக உழைப்பு மூலியமா இல்லாம கமிஷன் பேஸில் வர பாருங்க. இப்போ நீங்க இதுக்கு முன்னாடி ஒரு ஒர்க் பண்ணி வச்சிருப்பீங்க, அதுக்கான கமிஷன் இந்த மாசம் வரும், புரியுதுங்களா? ஏற்கனவே ஒரு இடத்துல ஒரு வேலை செஞ்சு வச்சிருப்பீங்க, அதுக்கான கமிஷன் இந்த மாசம் வரும். அப்ப நான் சொல்ற கமிஷன் பேஸ்டு, அதாவது அதிகபட்ச உழைப்பும் இல்லாம இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லாம ஒரு க ஒரு வருமானம் வருது பார்த்தீங்களா. கமிஷன் புரோக்கர்னு சொல்லலாம், ரியல் எஸ்டேட் புரோக்கர், ஏஜென்சி வச்சுக்கிறவங்க, ரெண்டு பேருக்கு நடுவில் இருந்து தரகர் மாதிரி இருந்து வேலை பார்க்குறவங்க. ஸோ அவங்களுக்குலாம் இந்த மாதம் நல்ல பிஸ்னஸ் வரப்போகுது, நல்ல இன்கம் வரப்போகுது. ஏன்னா மூணாம் இடம்னா நான் சொன்ன மாதிரி கமிஷன். அந்த இடத்துல புதனே வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ கண்டிப்பாக இது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவ் தான். இது இல்லாமல் மூணாம் இடம்ங்கிறது தான் பார்த்தீங்கன்னா தொடர்புகள் ஸ்தானம். புதன் வந்து ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், புதன் வந்து ஒரு தரகர். புதன் வந்து எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி போயிடுவார். அப்போ நல்ல தொடர்புகள் வரப்போகுது, நல்ல புதுசு புதுசாக ஃப்ரெண்ட்ஸ் வரப்போகிறாங்க, பிஸ்னஸில் நிறைய தொடர்புகள் கிடைக்க போகுது. நல்ல தொடர்புகள் கிடைச்சா அது மூலயமா உங்களுக்கு இன்கம் நல்லா வரப்போகுது, பிஸ்னஸ் டெவலப் ஆக போகுது. இந்த மூணாம் இடத்துல புதன் இருக்கனால அவ்வளோ ஒரு அற்புதம். அதே மாதிரி மூணாம் இடம் மறைந்த புதன் நிறைந்த கல்வியை தருவான்னு சொல்லுவாங்க. அப்போ படிக்கிற பையனுக்கு நல்லா ஸ்கோர் பண்ண போகிறாங்க. இப்போ ரிஷபராசிக்காரங்க ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறாங்க அப்படின்னா அவங்க தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்க போகிறாங்க. ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ராசிநாதன் ராசியில் குரு நல்லா இருக்காரு, ராகு கேது பேச்சு நல்லா இருக்கு, சனி பேச்சு நல்லா இருக்கு, இதெல்லாம் நல்லா இருக்கு. ப்ளஸ் மூணாம் இடத்துல புதன்.
அப்போ போட்டித் தேர்வில் வெற்றி பெற்றுவீங்க. எக்ஸாம்பிள் தெரியும்னா ஃபர்ஸ்ட் ரேங்க் யார் வர போகிறாங்கன்னா ரிஷபராசிக்காரவங்க தான். சரி, இது இது இல்லாமல் இன்னொரு பாசிட்டிவ் என்னன்னா, அந்த நாலாம் இடத்துல மூணு கிரக சேர்க்கை. இந்த நாலாம் இடத்துல மூணு கிரக சேர்க்கை இருக்குதுன்னு என்ன நெகட்டிவ் இருக்குங்கிறத கடைசியாக சொல்கிறேன். ஆனால் பாசிட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே ஆளுமை கிரகம். செவ்வாய் ஒரு ஆளுமை கிரகம், கேது ஒரு ஆளுமை கிரகம், சூரியன் வந்து ஒரு ஆளுமை கிரகம். இந்த ஆளுமை கிரகம் மூணும் சேர்ந்து உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. பத்தாம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம் அப்படின்னு இருக்கலாம். அப்போ செவ்வாய் சம்மந்தப்பட்ட தொழில், சூரியன் சம்மந்தப்பட்ட தொழில், கேது சம்மந்தப்பட்ட தொழில் எல்லாமே நல்லா இருக்கும். என்னென்ன அப்படின்னா, செவ்வான கட்டடம், இபி, செவ்வான செங்க கலவா, செவ்வான ரியல் எஸ்டேட்டு, இது மாதிரி செவ்வாய் இந்த சம்மந்தப்பட்ட பூமி, இதெல்லாம் சம்மந்தப்பட்ட ஜாபு செவ்வாய். இரும்புக்கும் செவ்வாய் வருவார், மோட்டாருக்கும் செவ்வாய் வருவார், சனியும் வருவார். அப்போ இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு நாலாம் இடத்துல இருந்து பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது நான் சொன்ன தொழில் பண்ணுறவங்களுக்கு சூப்பர், இந்த மாதம் சூப்பராக இருக்கும். இது இல்லாமல் சூரியன் அரசு கிரகம், அதிகார கிரகம் சொல்லக்கூடிய சூரியனும் உங்களுக்கு நாலாம் இடத்துல ஆட்சி பெற்று பத்தாம் இடத்தை பார்க்க போறாரு. அப்போ அரசு வேலை கிடைக்கிறது, ஆல்ரெடி சொல்லிட்டேன் காம்படிட்டிவ் எக்ஸாம் தான் நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் அப்படின்னு. அப்போ அரசு வேலை கிடைக்கிறது, அரசாங்கத்தில் ஒரு நல்ல ஜாப் பொசிஷன் ப்ரொமோஷன் கிடைக்கிறது, அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்க்குற பதவி கிடைக்கிறது. ஒரு ஒரு சங்கம் இருக்குது, அந்த சங்கத்தில் பதவி கிடைக்கிறது, இல்லை வந்து ஒரு யூனியன் அதில் பதவி கிடைக்கிறது, ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் நீங்கள் எதிர்பார்க்குற பதவி கிடைக்கிறது, எல்லாம் கிடைக்கும். கேது இருக்கும்போது ஞானம் அதிகமாக இருக்கும். ஞானம்னா என்ன, உங்கள் அறிவை வளர்த்துக்குவீங்கன்னு அர்த்தம். கேதுனால நெகட்டிவ் இருக்குது இல்லைன்னு சொல்லலை, ஆனால் ஞானக்காரகன் யாருன்னா கேது. அப்போ நான் சொன்ன இந்த ஃபீல்டுலலாம் உங்களோட அறிவை வளர்த்துக்குவீங்க. அறிவை வளர்க்குறதுனால என்ன ஆகும், பிஸ்னஸ் டெவலப் ஆகும், நீங்கள் எதிர்பார்க்குற விஷயத்துல உங்களை அடுத்தடுத்த ஸ்டெப்பு போவீங்க. இவ்வளோ பாசிட்டிவ் இருக்குது இந்த இதில். இதில் இன்னொரு ப்ளஸ் என்னன்னா, உங்களுக்கு ஏழாம் அதிபதி தானே செவ்வாய். இந்த ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து நாலாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை பார்க்கும்போது மனைவி மனைவி மூலியமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கணவன் பேரில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அப்போ ஏழாம் இடம்னாலும் பார்ட்னர், அப்போ மனைவி பேரில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கணவன் பேரில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இல்லை உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னராகவே அவங்கள வச்சுருப்பாங்க. சில பேர் வந்து மனைவி வந்து கல்லாப்பீட்டில் உட்கார வச்சிருவாங்க, இவர் போய் வேலை பார்ப்பார். இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்க இந்த மாதம் டபுள் வருமானம். ஏன்னா அது யோகம் இது. ஏன்னா மனைவி காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் சுகஸ்தானத்திலிருந்து பத்தாம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை பார்க்கும். அப்போ மனைவி மூலியமாக தொழில் பண்ணுறவங்க, மனைவி பேரில் தொழில் பண்ணுறவங்களுக்கு எல்லாம் சூப்பராக இருக்க போது இந்த மாசத்துல. இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, குருவும் பார்க்குறாரு பத்தாம் இடத்தை. இதுதான் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இத்தனை கிரகம் பார்க்கறது மட்டும் இல்லாமல் இதுக்கு அடிஷ்னலாக பவர்ஃபுல்லாக குரு வேற சேர்ந்து பார்க்குறாரு பத்தாம் இடத்தை. ராகு வேற அங்கே இருக்கிறார். இப்போ சொல்லவா வேணும், நீங்கள் இருக்கிற எல்லா முயற்சியும் வெற்றி தான். ஆல்ரெடி மூணாம் இடம் நல்லா இருக்கு, பத்தாம் இடம் வெற்றி ஸ்தானம், தொழில் ஸ்தானம். பத்தாம் இடம் ஒரு வகையில் வெற்றி ஸ்தானமாக வரும். ஒரு காரியம் நடக்குதா நடக்காதா? இப்போ நம்ம வந்து மூணு வந்து சுய முயற்சி, ஆறு பதினொன்று வெற்றி ஸ்தானம்னு சொல்லியிருப்போம். பத்தாம் இடம்ங்கிறது பார்த்தீங்கன்னா காரியம் வெற்றி ஆகுமா ஆகாதா, ஒரு விஷயத்த நான் செய்ய போறேன், இது எனக்கு ஆகுமா ஆகாதா அப்படின்னு சொல்லக்கூடிய இடம், காரிய விருத்தியை சொல்ற இடம் பத்தாம் இடம். அப்போ அந்த இடத்த இத்தனை கிரகம் பார்க்கும்போது நீங்க எடுக்கிற முயற்சி எல்லாம் வெற்றி தான். பதினோராம் இடத்துல சனி, இதை பத்தி சொல்லவே வேணாம். சனி பயிற்சியில நிறைய சொல்லியிருப்போம், போய் பிளேலிஸ்ட்ல இருக்கும் பாருங்க. இவ்வளோ யோகங்கள் இருக்கு.
ரிஷபராசிக்காரங்களுக்கு. சரி, நெகட்டிவ் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் ராசியில் இருக்கிறாரா, அப்போ நிறைய லக்ஸரியான ஐட்டங்கள் வாங்குவீங்க, அதனால செலவுகள் அதிகமாகும். ஷாப்பிங் அதிகமாக போவீங்க, ட்ரெஸ்ஸு ஷாப்பிங் பண்ண போவீங்க, ஒரு ஒரு ட்ரெஸ் வாங்குவோம், ரெண்டு ட்ரெஸ் வாங்க போய் நாலஞ்சு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடுவீங்க. இந்த மாதிரி செலவுகள் அதிகமாகும். அது ஆடம்பர செலவுகளாக இருக்கும், அதை கொஞ்சம் குறைச்சிக்கணும். ரெண்டாம் இடத்துல குரு இருக்கனால பல்லில் கம்ப்ளைண்ட் வரும், பல்லு கட்டுற மாதிரி இல்லை பல்லில் ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாலாம் இடத்துல செவ்வாய் சூரியன் கேது இருக்கும்போது என்ன நெகட்டிவ் இருக்குன்னு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்னா, ஹார்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வயசானவங்களாக இருந்தால், ஏஜ்டு பர்சனாக இருந்தால் ஹார்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இதில் ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சின்ன வயசு பசங்களாக இருந்தாலுமே படபடப்பு அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், யோகா பண்ணணும். இதெல்லாம் பண்ணிங்கன்னா இதெல்லாம் பாதிக்காது. ஸோ வேறு எந்த ப்ராப்ளமும் கிடையாது ரிஷபராசிக்காரங்களுக்கு. இன்னொன்று, ஏழாம் இடத்தை செவ்வாய் பார்க்கறதுனால அடிவேறு மர்மஸ்தான பகுதியில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். உணவு பழக்க வழக்கத்தை கொஞ்சம் ஒழுங்குபடுத்திக்கணும். இவ்வளோதான். ஆறாம் தேதி ஏழாம் தேதி சந்திராஷ்டமம். அந்த மாதிரி நாட்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையுமே. பணங்காசு விஷயத்தில், வண்டி வாகனங்களை போகும்போது அடுத்தவங்கள்ட்ட வந்து ஆர்கியூ பண்ணாமல் சண்டை போடாமல் இருக்கணும். ஏன்னா சந்திராஷ்டமத்தில் நான் சொன்ன எல்லாமே நடக்கும். ஸோ அந்த ரெண்டு நாள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா மற்றபடி எல்லாமே வெற்றி தான். இப்போ நம்ம பன்னெண்டு ராசிக்கும் இந்த மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு யாருக்காவது எங்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா என் ஃபோன் நம்பர் இருக்கும், ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு வாட்ஸ்அப்பில் உங்கள் டீட்டெயில் அனுப்பி ஜாதகம் பார்த்து பலன் தெரிஞ்சுக்கோங்க. வாரத்துக்கு மூணு நாள் நாலு நாள் லைவ் போடுவோம். ஸோ அதுலேயும் உங்களுக்கு தேவையான ஏதாவது ஒரு கேள்விக்கு சிம்பிளாக ஆன்சர் பண்ணுற மாதிரி இருந்தால் அதில் கூட கேட்கலாம். சரிங்களா? ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Sivaji Shrinivasan. நன்றி, வணக்கம்.